என் ராமநாமத்தை விட உயர்ந்தது உலகத்துல என்னப்பா இருக்கு? ஆஞ்சநேயர் கேட்டு. அவ்வளோ உயர்வானதுன்னு சொல்றல்ல, இலங்கைக்கு போறதுக்கு ராமர் என்ன பண்ணார்? ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு போறதுக்கு ராமர் என்ன பண்ணார்? எப்படி போனார்? நாங்க குரங்குங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கல்லெல்லாம் தூக்கி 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 போட்டோம், பாலம் கட்டி அது மேல போனோம். ராமர் கையில தான் கோதண்டம்னு ஒரு பெரிய வில் இருக்குல்ல, அந்த வில் எடுத்து அம்பு பூட்டி அம்பினாலே ஒரு பாலம் அமைத்திருந்தால் அந்த பாலத்துல போயிருக்க முடியாதா? ராமருடைய வில்லுக்கெல்லாம் அந்த ஆற்றல் இல்லப்பா. யார் சொல்றது? அர்ஜுனன். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வந்த வேலை என்ன உங்களுக்கே மறந்துருக்கும், சரியா? இதுதான் வந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை பார்க்கக்கூடாதுங்கிறது. இப்போ நான் சொல்ல கதை சொல்ல ஆரம்பித்தோடனே நீங்கள் எதை மறந்துட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பாசுபதாஸ்திரத்தையே மறந்துட்டீங்க, சரியா? ஏன்னா அர்ஜுனனே மறந்துட்டான், அப்புறம் நாம மறக்க மாட்டோமா? உடனே ஆஞ்சநேயர் சொன்னாரு, எப்பா நாங்கெல்லாம் குரங்கு கூட்டம், எங்களையும் வச்சு நாங்கெல்லாம் எடை அதிகமான ஆளுங்க, வெயிட்டான ஆட்கள், மந்தி குரங்குகள் நாங்கள் எல்லாம். நாங்கெல்லாம் ஏறுனா அந்த அம்பு படுக்கையிலே அந்த அம்பினால ஒரு பாலம் கட்டி அது மேலே ஏறுனா பாலம் உடஞ்சி போயிடும், எங்களுக்கு ஏதாவது ஆயிடும், கடலுக்குள்ளார விழுந்து நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஆயிடும். அதனால தான் எங்கள் ராமர் பிரான் கல்லினாலேயே பாலம் கட்டி அந்த கல்லும் மிதக்கும்படியாக பாலம் கட்டி எங்களை எல்லாம் போக சொன்னாரு. அதுக்கு அர்ஜுனன் சொன்னா, அப்படியெல்லாம் சொல்லாதே, அம்பினால் பாலம் கட்டினால் அது உடையும்னு யார் சொன்னா? நான் ஒருவேளை அந்த இடத்தில் இருந்திருந்தால் அம்பினால் பாலம் கட்டி இருப்பேன், அதை உன்னை போல எத்தனை குரங்குகள் வேண்டுமானாலும் எகிரி குதித்தாலும் அது உடையாது. அப்படி ஒரு பாலத்தை என்னால் கட்ட முடியும், ஆனால் ராமரால் கட்ட முடியாது. ஆஞ்சநேயருக்கு கோபம் தாங்கல. அவர் சொன்னார், இதோ பார், அவர் கடலில் பாலம் கட்டினார், நீ கடல்ல கட்ட வேணாம், இந்த ஓடுகிற இந்த காட்டாற்றின் மீது பாலம் கட்டு, இந்த ஓடுகின்ற காட்டாற்றின் மீது பாலம் கட்டு. ஒருவேளை அந்த பாலம் நான் ஏறி உடைந்து போனால், நான் ஒரே ஒரு குரங்கு தானே, நான் ஏறி உடைஞ்சிருச்சு அப்படின்னா நீ என்ன செய்வ? அர்ஜுனங்கிட்ட கேட்டார். நான் தீயில விழுந்து செத்து போயிடுறேன்னு அர்ஜுனன், நெருப்பு மூட்டி அந்த நெருப்பிலே விழுந்து நான் இறந்து போகிறேன்.
உடஞ்சா. இப்போ அர்ஜுனன் கேட்டான், ஒரு வேளை நான் என்னுடைய காண்டீபத்தினால், ஏன்னா நான் காண்டீபதாரி, என்னுடைய காண்டீபத்தினால் அம்பினாலே ஒரு பாலம் கட்டி அந்த பாலத்திலே நீ ஏறி உடையவில்லை என்றால் என்ன செய்வாய்? ஆஞ்சநேயர் சொன்னார், உன் கொடியில வந்து உக்காந்துக்கிறேன். எங்க வந்து உக்காந்துக்கிறேன்? உன் கொடியில வந்து உக்காந்துக்கிறேன். இப்போ ரெண்டு பேரும் பேசியாச்சு, சரியா? பாலம் உடைஞ்சது அப்படின்னா அர்ஜுனன் தீ குளிக்கணும், பாலம் உடையலைன்னா ஆஞ்சநேயர் போய் கொடியில உட்காரணும். இப்போ நீங்க கேட்பீங்க, அப்போ பாலம் உடையலையா? ஏன்னா ஆஞ்சநேயர் போய் கொடியில உட்கார்ந்துருக்கிறாரே. இப்ப அர்ஜுனன் என்ன பண்ணா, தன்னுடைய அம்பரா துணியிலிருந்து அம்புகளை எடுத்து மிக வலிமையான ஒரு பாலம் கட்டினான். மிக வலிமையான ஒரு பாலம் கட்டினான். இப்ப ஆஞ்சநேயரை பார்த்து சொன்னான், எப்பா ஏறு, ஏறிப்பார். ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து போய் ராம் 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 ராம், வேற ஒண்ணுமே சொல்லலை. ராமா நீ இருக்க எனக்கு என்னடா கவலை, நீ இருக்கிறாய். நான் ராமர் ஆஞ்சநேயர் என்ன பண்ணாராம், ராம ஆஞ்சநேயரே இங்க வா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் கட்டி தழுவிக்கிறேன்னு சொல்லலையாம், நான் வருகிறேன் உன்னை ஆறத் தழுவிக்கொள்ளன்னு சொன்னாராம். கம்பர் அப்படி எழுதுவார், மாருதி தன்னை அயன் மகிழ்ந்து இனிது அருளின் நோக்கி ஆர் உதவிடுதற்கு ஒத்தார் அன்று நீயலால் நீ செய்த பேர் உதவிக்கு போர் உதவிக்கு யான் செய் செயல் பிரிதில்லை பைம்பூன் போர் உதவிய தின்தோளாய் பொருந்துர புள்ளுக. நான் ராமன் எப்படி சொன்னாரா, என்னை இறுக கட்டி தழுவிக்கொள்ளடா, உனக்கு கொடுப்பதற்கு என்னிடத்தில் எதுவும் இல்லை, நீ செய்த உதவிக்கு நான் செய்வதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லப்பான்னு சொன்னாரா ராமர். அப்படிப்பட்ட அந்த ராம் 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 ராம்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் அந்த பாலத்துக்கிட்ட போய் அர்ஜுனன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த பாலத்துக்கிட்ட போறார். என்ன ஆச்சுங்கிறத அடுத்த வருஷம் சொல்றேன், சரியாங்கய்யா? அடுத்த வருஷம், ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு தேதி இப்பயே வாங்கிடுவோம். அடுத்த வருஷம் சொல்லலாமா? அதெல்லாம் முடியாது, இப்பயே சொல்லி ஆகணும். இப்போ பாலத்தில் ஏறி என்ன ஆச்சுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியணும், தெரிஞ்சே ஆகணுமா? சரி சொல்லிடலாம் விடுங்க, இதுக்கு தனியாக பேமெண்ட் கொடுத்துடணுங்க ஐயா. ஆஞ்சநேயர் போனார், ராம் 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 என்று சொல்லிக்கொண்டு ஆஞ்சநேயர் போனார். போய் அந்த பாலத்தில் காலெடுத்து வைத்தார். பாலம் பொல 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 பொலவென்று விழுந்து விட்டது.
பாலம் என்ன ஆயிடுச்சு? பொல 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 பொலன்னு உடஞ்சி விழுந்துருச்சு. அர்ஜுனன் அப்படியே துடித்து போனான். ஐயோ தவறு செய்து விட்டேனே, வந்த வேலை எதற்கு? பாசுபதாஸ்திரம் வாங்குவதற்கு. வீணாக இந்த ஆஞ்சநேயர்கிட்ட போய் வம்ப விலக்கி வாங்கி இப்ப தீக்குளித்தாக வேண்டுமே, ஐயோ தவறு செய்து விட்டேனே கிருஷ்ணா என்று அழுதான். இப்ப என்ன சொல்லி அழுகுறா? கிருஷ்ணா கோவிந்தா. இப்ப யார் ஓடி வந்துட்டாரு? கிருஷ்ணன் வந்துட்டார். அந்த இடத்துக்கு ஒரு வேதியர் உருவத்திலே கிருஷ்ணன் வந்தார். இந்த அர்ஜுனன் என்ன பண்ணா, ஒரு பெரிய அங்க இருக்கிற மரக்கட்டைகள் எல்லாம் அடுக்கி அதுக்கு தீ மூட்டி அதுல போய் விழறதுக்காக போறான் அர்ஜுனன். நம்ம பரமாத்மா விடுவாரா? அங்கிருந்து வந்தார். கொஞ்சம் நில்லுப்பா, என்னது இது, போய் நெருப்புல விழற? இவன் சொன்னான், இல்லை வேதியரே, அவர் கிருஷ்ணரா வரல, வேதியரா வந்திருக்கார். இல்லை வேதியரே, நான் பாசுபதாஸ்திரம் வாங்குறதுக்காக தவம் இருக்கிறதுக்காக காட்டுக்கு போனேன், சும்மா இருக்க மாட்டாம இவர்கிட்ட இப்படி சொன்னேன். பாலம் ராமனால் பெரிதா கட்ட முடியுமா, நான் கட்டுகிறேன் பாருன்னு பெருசா நான் கட்டினேன். கட்டின பாலத்தை உடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் தீ குளிக்கிறேன்னு சொன்னேன். உடையிலைன்னா வந்து ஆஞ்சநேயர் வந்து என் கொடியில உட்கார்றேன்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, பாலம் பொல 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 பொலன்னு உடைஞ்சு போச்சு. அவர் கட்ட விரல் இப்படி பட்டதுதான் மிச்சம், பாலம் பொல பொல பொலன்னு உடைஞ்சு போச்சு. அதனால வேற வழி இல்லாம தீயிலே நெருப்பிலே இறங்க போகிறேன். ஆஞ்சநேயர் தடுக்கிறார், பரவாயில்லப்பா நான் உன்னை மன்னிச்சிட்டேன், விட்டுறேன் விடு. ஆனா அர்ஜுனன் இல்லை, சொன்ன வார்த்தை மாத்தி பேசக்கூடாது, சொன்னது சொன்னதுதான். நான் நெருப்பிலே குதிப்பேன் என்பது குதிப்பதுதான், நான் குதித்துதான் தீருவேன். என்னுடைய பாடம் இந்த உலகத்திற்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். செய்கின்ற வேலையிலே தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர கவனம் சிதறினால் ஒருவன் உயிரே போகும் என்பதற்கு நான் பாடமாக இந்த உலகத்திற்கு இருக்கிறேன்னு சொன்னார் அர்ஜுன். உன் கவனம் எதுவோ அதுல இருக்கணும், அதை விட்டுட்டு நீ இன்னொரு இடத்துக்கு போனேன்னா உன்னுடைய உயிரே போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதற்கு நான் பாடமாக இருக்கிறேன், நான் நெருப்பிலே போக போகிறேன்னார். இந்த வேதியர் சொன்னார், சரி இப்ப நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டீங்க, சரி, இதுக்கு நடுவர் யாருன்னு கேட்டார். ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு ஒரு நடுவர் இருக்கணும்ல, அந்த காட்சியை பார்த்திருக்கணும், காட்சி சாட்சி ஆவணம் எல்லாம் இருக்கணும் இல்ல. யார் சாட்சி? யாருமே சாட்சி இல்லை, நாங்க ரெண்டு பேரே தான் பேசிக்கிட்டே எங்க மனசாட்சி தான். அதெல்லாம் தப்பு. வேணா அந்த போட்டியை இன்னொரு தடவை வைக்கலாம்.
இந்த போட்டி என்ன பண்ணலாம், இன்னொரு தடவை வைக்கலாம். நீ திரும்பவும் பாலங்கட்டு, நீ திரும்பவும் என்ன பண்ண, பாலங்கட்டு. அந்த பாலத்தை ஆஞ்சநேயர் உடைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா நீ நெருப்புல புகிறது புகு, நான் இருக்கேன் சாட்சியா. அவரால் உடைக்க முடியல அப்படின்னா உன்னுடைய கொடியில வந்து அவர் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு ஆஞ்சநேயர் பார்த்தார். இது என்னடா புது வம்பா இருக்கு, தான் பாலத்தை கட்ட விரல வச்சோன்னா உடஞ்சி போச்சு இல்லை, இது என்ன ஒருத்தர் புதுசாக வந்து இன்னொரு தீர்ப்பு வேற எழுதுறார். ஏற்கனவே உடஞ்ச பாலம் தான், இன்னொரு தடவை உடைக்கிறது என்ன சாதாரண விஷயமா? கட்ட விரலை வச்சே உடஞ்சி போச்சு, இவர் வேற ஒருத்தர். சரி, இது என்ன போன தடவை கட்டை விரலை வச்சு உடைச்சோம், இந்த தடவை சுண்டு விரலை வச்சா உடைய போகுது, உடஞ்சிட்டு போகுது அப்படின்னு ஆஞ்சநேயர் பேசினார். அர்ஜுனன் பார்த்தான், உண்மையாலுமா? ஆஞ்சநேயர் ஒத்துக்கொண்டார் அந்த போட்டிக்கு, நான் சம்மதம் தெரிவிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாலம் கட்டலாமா? கட்டலாம். உடனே அர்ஜுனன் என்ன பண்ணா, கிருஷ்ணா கோவிந்தா, உன்னை நினைக்காம விட்டுட்டேனேடா, நீ இருந்திருந்தால் என்னை இப்படி கைவிட்டிருப்பியா? நான் பாலம் கட்டும் போது உன்னை நினைச்சிருந்தனா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அடடா, நான் தவறு செய்து விட்டேனே கிருஷ்ணா கோவிந்தா என்று அந்த கிருஷ்ணனை ஒவ்வொரு வினாடியும் நினைத்து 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 தன்னுடைய அம்பரா துணியிலிருந்து அம்பை எடுத்து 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 இப்போ பாலம் கட்டினான். அதே போல ஒரு வலிமையான பாலம் கட்டி ஆகிவிட்டது. இந்த பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டியாச்சு. இப்போ அர்ஜுனன் சொன்னான், ஆஞ்சநேயரே நீங்க போகலாம். ஆஞ்சநேயர் பார்த்தார், கட்டை விரலுக்கே உடஞ்சது, சுண்டு விரலுக்கே உடஞ்சிரும் போடா அப்படின்னு சொல்லி நேராக போய் அந்த பாலத்தில் காலடியை வச்சார். உடையல பாலம், என்ன ஆகலை, உடையல. ஆஞ்சநேயருக்கு ஆச்சரியம், என்னடா அது கட்டை விரலை வச்சோம் உடஞ்சது, இப்ப காலையே தூக்கி வைக்கிறோம் உடைய மாட்டேங்குது. திரும்ப மேலே ஏறி நின்னார், உடையல. குதித்து பார்த்தார், உடையல. ஆடி பார்த்தார், ஓடி பார்த்தார், இடித்து பார்த்தால் அசைய மாட்டேங்குது. துடித்து போனார் ஆஞ்சநேயர். என்ன ஆயிற்று, ஏன் பாலம் உடையவில்லை என்று தெரியாமல் திகைத்து போனார் அர்ஜுனன். திகைத்து போனான். முன்ன கட்டின மாதிரியே தானே பாலம் கட்டினேன், இப்ப எப்படி பாலம் இப்படி ஆனது என்று தெரியவில்லையே என்று அர்ஜுனன் திகைத்தான். ஆஞ்சநேயரும் திகைத்தார். அங்க நின்ற வேதியர் ஒரு பாதி கிருஷ்ணனாகவும் ஒரு பாதி ராமராகவும் காட்சியளித்தார். எப்படி காட்சியளித்தார்? ஒரு பாதி கிருஷ்ணனாகவும் ஒரு பாதி ராமராகவும் காட்சியளித்து சொன்னார், எப்பா ஆஞ்சநேயா, முதல்ல நீ போகும்போது ராம் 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 ராம்னு சொல்லிட்டு போனேன். இந்த ராம வார்த்தையினுடைய மகிமையினால் அந்த பாலம் உடைந்து போனது. அப்பொழுது இந்த அர்ஜுனன் கிருஷ்ணனை நினைக்கவே இல்லை.
அதனால் அவன் கட்டின பாலம் உடனே உடைஞ்சு போச்சு. இவன் நினைக்காததாலும் நீ ராமனை நினைத்ததாலும் தான் பாலம் உடைந்தது. இரண்டாவது முறை பாலம் கட்ட சொன்ன போது இவன் கிருஷ்ணா கோவிந்தா பரந்தாமா என்று சொல்லிக்கொண்டே பாலம் கட்டினான். அதனால் என் சக்கராயுதமே அந்த பாலத்திற்கு அடியில் தாங்கி பிடித்து நின்று கொண்டிருந்தது. ஆனால் நீ ஏறும்போது ராம் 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 என்று சொல்ல மறந்தாய், அதனால் பாலம் உடையாமல் நின்றது. அப்ப நீங்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் இறைநாமத்தோடு செய்யுங்கள், இறைநாமத்தோடு செய்யுங்கள். எங்க அம்மா சொல்லுவாங்க, எதை செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லு, எதை செஞ்சாலும் நாராயணான்னு சொல்லிட்டு செய்யி, எதை செஞ்சாலும் சிவசிவான்னு சொல்லிட்டு செய்யி. ஏன் அம்மா அப்படி சொல்றீங்க, எதை செஞ்சாலும் சொல்ல சொல்றீங்களே, எதுக்காக அப்படி சொல்றீங்கன்னா, அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, அப்படி சொல்லிவிட்டு செய்தால் நீ தவறான செயலை செய்ய மாட்டாய். அந்த வார்த்தையை சொல்லிட்டு தவறான செயல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளத்தில் வராது. அப்ப கல்வியாக இருந்தாலும் ஞானமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது துணையாக வரும். எப்பொழுது துணையாக வரும் என்று சொன்னால், துணையாய் உங்களோடு வரக்கூடிய உயர்ந்த ஆற்றல் கல்விக்கு உண்டு. அது இறைவனை வணங்குகின்ற கல்வியாக இருந்தால் அது என்றைக்கும் உங்களுக்கு துணையாக வரும் என்கின்ற காரணத்தினால் துணையாய் உங்கள் கல்வியை கொள்ளுங்கள், அது இறை நாமத்தோடு சேர்ந்து என்று சொல்லி நல்ல வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விருப்பம் இல்லாமலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா?